Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு 5 கிரகங்கள் இணைவு, அதாவது கால சக்கரத்தினுடைய 11வது வீடான கும்பமனையில் 5 கிரகங்கள் இணையுது. என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ராகு பகவான் இருக்கார், புதன் பகவான், சுக்கிரன், சூரியன், இந்த 4 கிரகங்கள் அங்கு இணைஞ்சிருக்கு. ஐந்தாவது கிரகமாக செவ்வாய் மாசி மாதம் 11ஆம் தேதி, அதாவது 23/2/2026 அன்று செவ்வாய் பகவானும் அங்கு சேர்றார். அப்போ இந்த 5 கிரகங்கள் இணையும் போது ஏற்படக்கூடிய மாற்றங்கள், பலன்களை டீட்டெயில நம்ம பார்க்க போறோம். அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது. எப்ப ஆகிறார் அப்படின்னா 11/3/2026 குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ குரு பகவானுடைய பார்வையில் இந்த 5 கிரகம் இருக்கும்போது ஏற்படக்கூடிய நல்ல விதமான மாற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் இந்த பதிவை முழுவதுமாக பாருங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து என்பது இல்லை. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, 5 கிரகங்கள் இணைவு, அதாவது காலச்சக்கரத்தினுடைய 11வது வீடு, அதாவது உங்க கும்ப ராசியிலேயே 5 கிரகங்கள் இணைய போகுது. ஸோ என்னென்ன கிரகங்கள் அப்படின்னா, சூரிய பகவான் ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி, தன்னம்பிக்கைக்கு காரகிரகமான சூரியன் உங்க ராசியிலே. சுக்கிரன் 4க்கும் 9க்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், வீடு வண்டி வாகனத்தை அமைத்து தரக்கூடியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன், உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் உங்க ராசியிலே இருக்க போறார். அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் 8க்குரியவன் அட்டமாதிபதியான புதன் பகவானும் உங்க ராசியிலேயே உட்கார போகுது. அதே சமயத்தில் ராகு பகவானும் அங்கே இருக்கார். இந்த மார்ச், அதாவது இந்த பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி, மாசி மாதம் 11ஆம் தேதி செவ்வாயும் பகவானும் வந்து உங்க ராசியிலேயே உட்கார போறார். அப்போ இந்த 5 கிரகங்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாக நல்ல பல மாற்றங்கள், முன்னேற்றத்தை தான் தரப்போகுது. ஏன்னா ராசியில இருந்து 7ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ சூரியன் தன்னம்பிக்கை கொடுக்க போகுது, தைரிய வீரியம் உங்களுக்கு கிடைக்க போகுது, எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரப்போகுது. அதாவது 1 5 9 கனெக்டிவிட்டி வந்துடுது. அதாவது அஞ்சாம் அதிபதியான புதனும் பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அதே சமயத்தில் 10க்குரியவனான அந்த செவ்வாயும் அங்கு வந்து அமருது. 11க்குரியவனான லாபாதிபதியினுடைய பார்வையில் இருக்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு மாற்றங்கள், நல்ல பல மாற்றங்கள், நல்ல, அதாவது என்ன சொல்றது, அதிர்ஷ்டம் கொடுக்க காத்து கொண்டிருக்குன்னு ஒரே வார்த்தை சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டம். எது நடக்கலை அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டு கொண்டிருந்த கும்பத்துக்கு இது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடிய அமைப்பில் இந்த காலகட்டம், இந்த 5 கிரகங்கள் உங்கள் ராசியிலே அமர்ந்து கொண்டு நல்ல விதமான மாற்றத்தையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தை தர காத்து கொண்டிருக்கிறது. சார் எப்படி சார் மகிழ்ச்சின்னு சொல்றீங்க? 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஆன குரு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குது, அதே சமயத்தில் உங்கள் ராசியையும் பார்க்குது. அப்போ நிச்சயமாக சந்தோஷத்தை தரக்கூடிய அம்சம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக 99% நடக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பொருளாதார அபிவிருத்தி நிச்சயமாக உண்டு. ஏன்னா பொருளாதார பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா குரு சுக்கிரனை சொல்லுவேன். அந்த குரு சுக்கிரன் காம்பினேஷன் கிடைச்சிருது. ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பாக்கியத்தை தரக்கூடியவன், லாபத்தை தரக்கூடிய, அப்போ தனத்தை தரக்கூடியவன் லாபத்தை தரக்கூடியவனான அந்த குரு பகவான் பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை பார்க்கும்பொழுது உங்களுக்கு பாக்கியம் கிடைச்சிருது, தனமும் கிடைச்சிருது, பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது. கடந்த 2.5 வருடங்களாக மனம் சார்ந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டு நிறைய அனுபவங்கள், நிறைய இந்த கும்பத்துக்கு நிறைய அனுபவங்கள் கொடுத்தது. உறவுன்னா என்ன, பணம் என்றால் என்ன, அதாவது சமூகம் என்ன, கடன் என்ன, எதிர்ப்பன் என்ன, பகை என்ன, எல்லா விதத்திலும் உங்களுக்கு சில நல்ல அனுபவங்களை கொடுத்திருக்கும் பாருங்க. அந்த அனுபவத்தின் வாயிலாகத்தான் இப்போ மேம்பட போகிறீர்கள் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் இந்த கும்பராசி என்பர்கள். அப்போ தன்னம்பிக்கைக்கார கிரகம் சூரியன் அங்கே இருக்கு. அப்போ சூரியனை போல சுற்றி வரக்கூடிய அமைப்புங்கிறது இயல்பாகவே இருக்கு. வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பை தரும். ஏன்னா ராகு அங்கே உட்கார்ந்திருக்கார். வெளிநாட்டு காரக கிரகமான ராகு பகவான் உங்க ராசியில உங்க தலைமையிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்ப அந்த எண்ணங்களை நிச்சயமாக உருவாக்கும். விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்கள் அல்லது வெளிநாட்டில் போய் வேலை செய்யணுங்கிற எண்ணம் அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்துணை கும்பத்துக்கும் நல்லது கெடுக்கும். அதாவது நல்ல விதமான அமைப்புகளை உருவாக்கும். படிப்பு, உங்க இடத்த விட்டு வெளி நகர்வீங்க, உங்க டிஸ்ட்ரிக்டை விட்டு வெளியில போய் படிக்கணுங்கிற எண்ணத்தை கொடுக்கும். வேலை பார்க்கறது அதே மாதிரி வெளியில போய் வேலை பார்க்கணுங்கிற எண்ணத்தை கொடுக்கும். அப்போ வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த கும்பத்துக்கு அமைய இருக்கு அப்படிங்கிறத உறுதியாக ஸ்ட்ராங்காக சொல்லலாம்.
குழந்தை பாக்கியம் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ஏன்னா குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தான கிரகம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானை பார்க்கிறார். அப்போ குரு புதன் கனெக்டிவிட்டி இங்கே வந்துடுது. இந்த ரெண்டு கனெக்டிவிட்டி வந்துருச்சு, பாக்யாதிபதி கனெக்டிவிட்டி வந்துருது. அப்போ 1 5 9 கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால அற்புதமான குழந்தை பாக்கியம் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. எத்தனை வழி, குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை, அந்த குழந்தை பாக்கியத்துக்காக எத்தனையோ பிரார்த்தனைகள், எத்தனையோ பரிகாரங்கள், இஷ்ட தெய்வங்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அத்தனையும் இப்போ உங்களுக்கு அந்த வழிபாடு உங்களுக்கு இப்போ சாதகமாக இருக்கக்கூடிய அம்சமாக இருக்கிறது. அப்போ குழந்தைகளால் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பல செய்திகள் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. கும்பராசி என்பர்கள் குழந்தை செட்டில் ஆகிவிட்டுச்சு, நல்லா படிக்க போகுது. ஒரு 2 வருடமாகவே குழந்தைகள் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருந்த அத்தனை கும்பராசி என்பர்கள் இப்போ செட் ஆயிட்டாங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இப்போ காது கண் கூட நம்ம பார்க்கலாம். திருமணம் சுப காரியங்களுக்கு எந்த தடை இல்லை. 5 கிரகங்கள் ஏழாம் இடத்தை பார்க்குது, ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தையே பார்க்கிறார். ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்தை பார்ப்பதும் கலத்திர காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தை பார்ப்பதும் ஒரு அற்புதமான அமைப்பு. அப்போ திருமணத்துக்கு தடை இல்லை. திருமணம் டக்கு டக்குன்னு நிச்சயிக்கப்படும், டக்கு டக்குன்னு நடக்கும், தடையில்லாமல் நடக்கும். விரும்பிய வரன் கிடைக்கும், காதல் கைகூடும், காதல் திருமணம் நடக்கும். காதலில் இருந்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்கள் குடும்பத்தினுடைய அனுமதியோட செயல்படக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு பெறுகிறது இந்த காலகட்டம். சமூகத்தில் அக்கறை, சமூகத்தின் மீது அக்கறை தோன்றும். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யணுங்கிற எண்ணங்கள் உங்கள் ஆழ்மனதில் விதைக்கப்படும். 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைவு பெற்று உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கார். 9 என்பது பாக்யாதிபதி, 10ங்கிறது தொழில் ஸ்தானாதிபதி. தொழிலில் ஒரு பாக்கியத்தை அமைத்து கொண்டு அந்த தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அமௌண்ட்டை ஏதாவது சமூக நலனுக்காக அல்லது குலதெய்வத்துக்காக தெய்வ காரியத்துக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. அப்போ சமூக நலனில் அக்கறை உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். மதிப்பு, மரியாதை, கௌரவம், பட்டம், புகழ் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரிக்கிறது. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக ஒரு புகழ், நல்ல புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் எதிர்பார்க்கலாம்.
தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சார் எல்லாமே பாசிட்டிவ் சொல்றீங்க, நெகட்டிவ்ங்கிறது இருக்காதா? எந்த விஷயத்தில் நாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா, ராகு என்ன இருந்தாலும் ராகுங்கிறது ஒரு பாம்பு கிரகம், ஒரு சர்ப்ப கிரகம். அது கலத்திர காரகனோடு சேரும்போது கணவன் மனைவிக்குள்ள சண்டை வராமல் பார்த்துக்கணும். உங்கள் குடும்ப விஷயத்தில் மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு உள்ளே வராமல் பார்க்கணும். ஏன்னா கலத்திர காரக கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சுக்கிரன் அந்த இடத்துல ராகு வந்து கனெக்ட் ஆகும்போது கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். டாக்குமெண்ட் காரக கிரகமான புதனோட ராகு சேரும்போது டாக்குமெண்ட் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக உங்களை ஏமாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தகவல் தொடர்புத்துறை கம்யூனிகேஷன் வரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நம்பக்கூடாது, அதுலேயும் கவனமாக இருக்கணும். சூரியனோட ராகு சேர்ந்து இருக்கிறதுனால தகப்பனுடைய ஹெல்த் விஷயத்திலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். தகப்பனுக்கு ஆஸ்பத்திரி செலவு வராமல் பார்த்து கொள்வதும் அல்லது அவருடைய மனசை நோகாமல் பார்த்து கொள்வதும் ரொம்ப அவசியம். ஏன்னா சூரியனோட ராகு இணையும் போது வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கை ரொம்ப அவசியம். இந்த வித்தைகள் காண்பிப்பது, இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. மற்றபடி இந்த காலகட்டம் நல்ல அதிர்ஷ்டத்தையும் புகழையும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம்ங்கிறது நிச்சயமாக நடக்கும். ஒரு இன்பமான விஷயங்கள் என்பது கும்பராசி என்பவர்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஒரு அதிசயத்தக்க வகையில் இது நடந்துருச்சு, ஹாப்பி அப்படிங்கிற ஒரு தன்மை நிச்சயமாக உண்டு இந்த 5 கிரகங்களின் சேர்க்கையால். இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும், உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.